வராரு வராரு அழகர் வராரு.
தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். மதுரை இந்திய துணைக்கண்டத்தில் தொன்மையான வரலாற்று கொண்ட நகரம். ஆண்டுதோறும் திருவிழாக்கள் கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அங்கு பல கோவில்கள் இருப்பதால் அது கோவில் நகரமாக கூறப்படுகின்றது. கோவில்களின் சிறப்பு மிக்கதாக அழைக்கப்படும் அழகர் கோயில். அங்கு கள்ளழகர் குடியிருக்கிறார். அவரின் திருவிழாதான் உலகம் முழுவதும் பேசப்படுகின்றன. இங்கு இருக்கும் அழகர் கள்ளழகராக மாறியதற்கு பின்னால் பெரும் வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாறு தான் இன்று வரை மதுரையை வழிநடத்தி வருகின்றது. பெரும் கடவுளான பெருமாள் தன் சக்கராயுதத்தை கழட்டிவிட்டு கள்ளர்களின் போர் ஆயுதமான வளரியை கையில் ஏந்தி கொண்டு ஏன் வைகைக்கு வர வேண்டும்? அழகர் எப்படி கள்ளழகராக மாறினார்? அப்பொழுதே உயர்ஜாதி மக்கள் அப்போது ஏன் ஏற்கொண்டார்கள்? இந்த சுவாரஸ்யமான உண்மை சார்ந்த வரலாற்றைத்தான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அன்றைய பாண்டிய நாடு என்பது வைகை ஆற்றிற்கு தெற்காக இருப்பது. வைகை ஆற்றின் வடக்காக இருந்த பகுதிகள் மருதமரம் நிறைந்த பெரும் காடுகளாக அடர்ந்து இருந்தது. பண்டைய காலத்தில் இந்த விழாவிற்கு பெரும் அரசர்கள், மந்திரிகள், ஜமீன்தாரர்கள், திவார்கள், சிற்றதார்கள் என்று பெரும் பணக்காரர்கள் வருவார்கள். இன்று இருப்பது போல அப்பொழுது சாலைகளோ பாலங்களோ விரைவாக செல்ல வாகனங்களோ கிடையாது. அது மட்டுமில்லாமல் அப்பொழுதே குதிரை வண்டிகள், மாட்டு வண்டிகள், பல்லக்குகள் பூட்டிக்கொண்டு வைகை ஆற்றின் வடதிசையில் மருதங்களை கடந்துதான் இன்றைய ஆழ்வார்புரத்திற்கு வந்து ஆற்றை கடந்து வர வேண்டும். இந்த இடைப்பட்டத்தை பயன்படுத்தி கள்ளர் படைகள் தக்க தருணத்தில் காத்திருந்து மீனாட்சி சொக்கன் திருக்கல்யாணத்திற்கு வருபவர்கள் மீது தாக்குதல் நடத்துவார்கள். இதையே வழக்கமாகவே இந்த அந்த காலகட்டத்தில் வைத்திருந்தார்கள். மதுரைக்கும் அழகருக்கும் இடைப்பட்ட பகுதி கள்ளர் மக்கள் அதிகம் வாழும் பகுதி, கள்ளர் நாட்டு பகுதி என்று அழைக்கப்படுகின்றன. அதுடைய புராண கதைகளும் இன்று வரை ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பெருமாளின் தங்கையான ஸ்ரீ மீனாட்சிக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாண ஏற்பாடு நடைபெற்றது. அந்த செய்தி பெருமாளை நோக்கி சென்றது. பெருமாள் பூமியில் அழகர் என்ற பெயரால் திருக்கோலத்துடன் பூமிக்கு வந்தார். அப்பொழுது அவருக்கு தேவையான பொன், பொருள் மற்றும் மலர் வளங்கள் என்று பலவிதமான பொருட்களை தன் தங்கைக்கு சீர்வரிசையாக கொண்டு வந்தார். அப்பொழுது வழியில் கள்ளர்கள் இருப்பார்களே என்று நினைத்து கள்ளர்களைப் போல் முண்டாசு தலப்பா கட்டி கையில் வளரி வைத்து குதிரையில் ஏறிக்கொண்டு அவர்களோடு ஒருவராக மாறி எப்படியோ வெகு நேரம் சமாளித்து வர்றதுக்குள் வெகு நேரம் ஆகிவிட்டது. ஒரு வழியாக வந்துவிட்டார். இங்கு வந்து பார்த்தால் தன் தங்கையான மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடந்து முடிந்துவிட்டது. இதை கண்ட பெருமாள் தன் வாங்கி வந்த பொன், பொருள், மாலை, மலர்கள் அனைத்தையும் எடுத்து வீசி எறிந்து கொண்டு கோபமாக குதிரையில் சென்று விட்டார். தன் தங்கை திருமணத்தை பார்க்க முடியாத நினைத்து அவர் சோகத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளினார் என்று இதுவரை புராண கதைகள் கூறப்படுகின்றன.
அன்றிலிருந்து இன்று வரை கள்ளர் வேடம் அணிந்ததால் கள்ளழகர் என்று போற்றப்பட்டு இன்று வரை கள்ளழகர் திருவிழா நடைபெற்று வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மாண்டுகோ பவ என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழிகேட்ட போது விவேக நதி நீர்த்தக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லி கொண்டிருந்தார். துர்வாசர் அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த போது சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்த போனதாக புராண கதைகள் கூறப்படுகின்றன. அடுத்ததாக நூபுர கங்கையின் சரித்திர வரலாற்றை நாம் பார்க்கலாம். பூலோகம் தொடங்கி சத்தியலோகமான பிரம்மலோகம் வரை தன் தவத்தாலும் பலத்தாலும் கைப்பற்றிருந்த பலி சக்கரவர்த்தியிடம் வாமனராய் அவதரித்த பெருமாள் மூன்று அடி தானமாக கேட்டார். அவனும் சம்மதிக்க பெருமாளோ ஒரு அடி பூலோகமும் மற்றொரு அடி பிரம்மலோகம் என அளந்துவிட்டு இன்னொரு அடி எங்கே என கேட்டார். இதனால் திரு பெருமானிடம் தன்னையே அடியாக சமர்ப்பித்தான் பலி சக்கரவர்த்தி. அவ்வாறு திருவக்கிர பெருமாள் உலகை தாண்டி தன் கால்களால் அளந்த பொழுது பிரம்மலோகத்தில் இருந்து பிரம்மா இவரது பாதங்களை தனது கமண்டலத்தில் உள்ள நீரால் கழுவினார். அப்போது பெருமாள் தன் கண்காலில் சாற்றிக் கொண்டிருந்த நுபுரத்தில் பட்ட தீர்த்தமான பிரம்மலோகத்தின் கீழ் உள்ள துருவ மண்டலத்தில் விழுந்தது. அது மாந்தாகினி என்று நதிக்கரையாக உருவானது. பகீரதன் என்ற அரசன் தன் முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து நற்கதி அடைய பிரம்மாவிடம் வேண்டிக் கொண்டு சொர்க்கலோகம் சென்று மாந்தாகினியை பூமிக்கு அழைத்து வந்தான். அந்த மாந்தாகினிதான் இன்றும் கங்கையாக ஓடிக்கொண்டிருக்கின்றதாம். மாந்தாகினியின் வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் அவளை தன் சிரசில் தாங்கினார். அப்படிப்பட்ட இந்த கங்கையானது அழகர் மலையில் நூபுர கங்கையாக சிலம்பாறாக ஓடிக்கொண்டிருக்கின்றது என சொல்லப்படுகின்றன. இதற்கு வனகிரி, ரிஷபாத்ரி என்ற பெயர்களும் உண்டு. அடுத்ததாக அழகருக்கான நெய்வேத்திய வரலாறு. கிழக்கு மற்றும் தெற்கு ரத வீதி சந்திக்கும் இடத்தில் ஒரு மூதாட்டியின் வீடு இருந்தது. அந்த மூதாட்டி அழகரின் தீவிர பக்தை. அந்த மூதாட்டி அழகருக்கு ஏதாவது படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவர் வீட்டில் மிதுக்க வத்தல், கொள்ளு, காரப்பயிறு இது மட்டும்தான் இருந்தது. சரி, இதை அழகருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம் என்று நினைத்த அந்த மூதாட்டி நேரில் வர கூச்சமிட்டு மனதாலேயே படைத்தார்.
அன்று அழகர் தேரில் வீதி விழா வரும் சமயம் அதே நேரமான அந்த மூதாட்டி வீட்டின் வாசலில் அந்த அழகர் சிலை நின்றுவிட்டது. காரணம் தெரியாத மக்கள் யோசித்தபடி நின்றனர். அப்போது ஒரு அசரீரி, எனது பக்தை ஒருவள் எனக்காக மெதுக்க வத்தல், கொள்ளு, காரப்பயிறு வைத்திருக்கிறாள், எனக்கு அது வேண்டும் என கூறவும் வியப்புடன் மக்கள் மூதாட்டியின் பக்தியை எண்ணி வியந்தனர். சித்திரை திருவிழாவில் இன்று கூட ஒரு நாள் கூட மிஞ்சாமல் இன்று வரை நெய்வேத்தியமாக மிதுக்க வத்தல், காரப்பயிறு இது அனைத்தும் இன்றும் படைக்கப்படுகின்றது. அழகரின் ஆடையில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கின்றது என்று நாம் பார்க்கலாம். அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டு புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்கின்றதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் என்று அறிவிக்கப்படும். பச்சை பட்டு அழகர் இந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்கிறதோ அதற்கு அந்த வருடத்தில் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் என்று பக்தர்கள் நம்பிக்கை. பச்சை பட்டு அணிந்து வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு அணிந்து வந்தால் இந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. வெண்பட்டு, வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும் என்று கூறப்படுகிறது. ஆற்றில் இறங்கும் வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். எனக்கு தெரிந்து கடந்த சில ஆண்டுகளாகவே பச்சை பட்டு தான் உடுத்தி தான் ஆற்றில் இறங்குகிறார் அழகர். அடுத்ததாக ஆண்டாள் தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர். தல்லாக்குளத்தை விட்டு தங்கக்குதிரை கள்ளழகை கிளம்பியதுமே வைகை ஆற்றில் காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாகிவிடும். வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னையே தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை காண்பதே தனி அழகாகும். அடுத்ததாக வண்டியூரில் அழகர். வைகையில் இறங்கி கள்ளழகர் மாண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். ஆற்றில் இறங்கிய அழகர் ஆற்றின் வழியாக வண்டியூர் போய் செல்கிறார். கூடவே பக்தர்களும் அழகருடன் பயணிக்கிறார்கள். அடுத்ததாக மாண்டூக முனிவருக்கு சாபம். வண்டியூரில் பயணக்களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் அழகர் அங்குள்ள பெருமாள் கோயிலை வலம் வந்து அதன் பிறகு சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேர்கிறார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்திற்கு மாறும் கள்ளழகர் அங்கு தன் வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மாண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார்.
அடுத்ததாக தசாவதார காட்சி. பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்பட்டி மண்டபத்திலிருந்து இரவு வந்து சேர்கிறார். அங்கு தங்கு அங்கேயும் தங் இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தி அழகர் பயணிக்கிறார். அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். அடுத்ததாக பூ பல்லக்கில் கிளம்புவார். அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் சோடனை நடக்கும். மறுநாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை மலை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநெடுக பக்தர்களும் தரிசனம் கொடுத்தவாறே அழகர் கோயிலை சென்றடைவார்கள். அடுத்ததாக திருமலை நாயக்கர். பதினாறாம் நூற்றாண்டு வரை கள்ளழகர் அழகர் கோயிலிருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்கள் வழியாக சோழவந்தான் வந்து அங்குள்ள வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு சேவை செய்வார். சைவம் வைணவ சமயங்களில் ஒன்று சேர்க்கும் விதத்தில் திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைத்தாராம். அடுத்ததாக அழகரை வழியனுப்பும் மக்கள். மலையை விட்டு இறங்கும் அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தார்களோ அதை போல அவரை வழியனுப்பவும் பல்ல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையான புதூர் மூன்று மாவடி பகுதியில் திரண்டு நின்று கொண்டு சிறப்பாக இனி கள்ளழகர் மதுரைக்கு வர ஒரு வருடம் ஆகும் என்று வேண்டிக் கொண்டு கள்ளழகரை வழிநடத்துவார்கள். இப்பொழுது நாம் மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடைபெற்ற வரலாற்றையும் அழகர் கள்ளழகராக மாறிய வரலாற்றையும் நாம் இன்று பார்த்தோம். இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள N P news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.